மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஐயா நான் சட்டையெல்லாம் புதுசா, ட்ரெஸ்ஸு புதுசா sanmugam வாங்கி கொடுத்தாப்லையா? உங்களுக்கெல்லாம் வாங்கி தர்றாப்புல, எங்களுக்கெல்லாம் வாங்கி தர மாட்டேங்கிறாப்புல. ஆ உங்க உழைப்பா? அதான் நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தர்றாங்க, ஆனால் எங்களுக்கெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச. ஐயா கொடை இல்லையா? எதுக்கு மழை வர்றதே திருவிழா வைக்கிறதுக்கு தான். திருவிழா வைக்கிறதே மழை வர்றதுக்கு தான். அதனால எதுக்கு கொடை? இல்லை வீரம் என்ன பாருங்க, அதான் நல்லா இருக்கு. நானும் அங்க வரவா? வந்துடவா? இந்த வர்ற இருங்க. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச. ஆமா அப்படிதான். ஆளுல அழகம் தாண்டி அரும்பு மீச காரம் தாண்டி சுத்திலும் மீசையா இருக்கு. நான் எந்த உங்களுக்கு தான் மீசையே இல்லையே. தடவிராதியே. ஆம்பளைனா மீசை இருக்கணும். மீஸ் உங்களுக்கு இருக்கும். இங்க வாங்க. அரும்பு மீசை, அடடா அதை விடல. அங்க பாருங்க, எங்க மாமாவுக்கு மீசை இருக்கு பாருங்க. எப்படி கடைக்குள்ள உட்காந்துருக்காரு பாத்தீங்களா? மாமாவுக்கு மீசை பத்தியலா?
மீசையை பத்தி பேசக்கூடாது.
ஏன் ஆசை வருமோ?
ஏன் அரும்பு மீசை தான் வச்சிருக்க முடியல.
அரும்பு மீசையை வச்சிருந்தா தானே. ஆமா, அரும்பு மீசையை வச்சு வச்சு
உன்னை ஒண்ணும் பண்ணலண்ணா.
பன்னீர் வசிக்கிறோம். அதை நான் டெய்லி தானே ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி ஆளுல அழகந்தாண்டி அங்க சுத்தி இங்க சுத்தி எல்லாம் போவேணாம். நம்ம தபேலாவுக்கே மீசை நல்லா தான் இருக்குது. மீசையே சூப்பரா இருக்கு. உங்களுக்காக பாடிடுவோமா? யாராவது உங்களுக்காக பாடியிருக்காங்களா? சூப்பரா இருக்காருல்ல. நாங்க டெய்லி சந்திச்சுக்கிறோம் ஃபேஸ்புக்கில். இப்படி ஆளுல அழகந்தாண்டி எங்க மச்சான் அரும்பு மீச காரந்தாண்டி ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம். ஹே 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 ஹே. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா. மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள, உங்க மனசுக்குள்ள யாராவது இருக்காங்களா? அத்தை வந்திருக்காங்களா? வீட்டுல இருக்காங்களா? கண்ணா லட்டு தின்னா ஆசையா உங்க மகன் வந்திருக்காரா? சாமி முன்னாடி போயிட்டாரா? கண்ணா ரெண்டாவது லட்டு தின்னா ஆசையா. ரெண்டு பேரும் வீட்டுல இருக்காங்க. இன்னைக்கு நம்ம தான் கூத்தடிக்கிறோம். மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மல்ல இடும் தேதியை தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மல்ல இடும் தேதியை தான் பேச பேச பேச. ஆமா வச்சுக்கோ. குங்கும பொட்டுக்காரன் குறும்பு செய்யும் சேட்டக்காரன். நீ தள்ளு. வந்தத்திலிருந்து நாங்க வந்தத்திலிருந்து ஆகா கோவில் பூசாரியா, ஐயோ தேங்காய் கிடைக்கும், வாழைப்பழம் கிடைக்கும், ஊதுபத்தி கிடைக்கும், அப்புறம் பொங்கல் கிடைக்கும், பொங்கல் கிடைக்கும்.
பூசாரிக்கு வீட்டுல பூசையும் கிடைக்கும் பாத்துக்க.
மாங்காய்லாம் அங்கே வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு இருந்துட்டு போட்டு எல்லாம் கிடைக்கும். அப்புறம் இன்னைக்கு இந்த மாமா விடுறதுல அது மட்டும் இல்லை கொழுந்தனார, வந்தத்திலிருந்து விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காரு என்னைய தான்.
சரி, உங்களையா எல்லாத்தையும் எல்லாத்தையும் கவனிக்கிறாப்புல.
பிரியாணி கொடுத்தாரு, முட்டை கொடுத்தாரு, தண்ணி கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு.
சரி சரி, வீட்டுக்கு போ, மொத்தமா கொடுப்பாப்புல, 90 கொடுப்பாப்புல.
பூசாரி இல்ல, நான் பக்கத்துல தான் ஊரு, தான் வண்டி எடுத்து வந்திருக்கேன்.
சரி சரி, ஓகே.
இந்த மாமாவை போகும்போது கூட்டு போயிடுறேன். இப்படி குங்கும பொட்டுக்கார கொஞ்சம் சிரிக்கலாம்ல, உங்களுக்கு தானே பாடிக்கிட்டு இருக்கேன், சிரிங்க பாப்போம். ஆமா, இப்படி குங்கும பொட்டுக்கார குறும்பு செய்ய சேட்டக்கார மேலூர் மழையினில குளிக்கையிலே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ நான் வரவா? மேலூர் மழையினில குளிக்கையில ரெண்டு பேரும், மேலூர் மழையினில குளிக்கையில ரெண்டு பேரும், மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மல்ல இடும் தேதியை தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மல்ல இடும் தேதியை தான் பேச பேச பேச.
ஆமோ
ஆமா,
போடியா.
போன வருஷம் இதுக்கு பக்கத்துல உனக்கு கச்சேரி வந்துருந்தேன். அதுக்குள்ள போன வேற வந்துருது. தம்பி நீ கேளுயா.
சரி, போன வருஷம் என்ன குடிய கெடுத்துட்டான்
போன வருஷம் நம்ம ஊர் மேலூர் பக்கத்துல, இங்க வாங்க வாங்க, கச்சேரி ஓனர் வாங்க இங்க.
சொல்லுங்கம்மா.
போன வருஷம் மேலூர் பக்கத்துல நான் கச்சேரி வந்திருந்தேன்.
சரி, ஓஹோ,
எனக்கு ஒரே ஒரு கொடை கொடுத்தா அங்க தங்கச்சிங்க எல்லாம் ஆடுறாங்க, அவங்க கூட நானும் சேர்ந்து ஆடுவேன்.
அப்படியா?
ம்
கொடை தேவையில்ல, சும்மாவே இறங்கி போ, மழை நிக்கட்டும் அதோட.
ஏஞ்சி போகணுமா? நனைஞ்சு போச்சா ஜுரம் வரும்ல, அப்புறம் பசிக்கும்ல எனக்கு மறுபடியும். இருந்துட்டு போகட்டும். பக்கத்துல கச்சேரி வந்திருந்தேன். என் நம்பர் ஒருத்தர் வாங்கினாரு.
சரி, யாரு?
சொல்ல மாட்டேன், அப்புறம் கடைசியில தான் சொல்லுவேன்.
எவர் அவரு? அந்த நாக்க கடிச்சுக்கிட்டு இருக்காப்புல அவரா?
வாட்ஸ்அப்ல வந்தாரு பேச.
வேணுங்கள அந்த மாமனாரா?
அவரிய மாமனாருப்பா, கண்டபடி திட்டாத. அவர் தான் இன்னைக்கு என்னை வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு மாமனார்.
சரி.
ஆமா, ஃபேஸ்புக்கில் வந்தாரு, இன்ஸ்டால வந்தாரு, ஃபேஸ்புக்கில் வந்தாரு, வாட்ஸ்அப்பில் வந்தாரு.
ஆ.
6 மாசத்துக்கு முன்னாடி வந்தாரு, பத்திரிகை கொண்டு வந்தாரு.
ஓ, வந்தாரா? சரி.
எனக்கு கல்யாணம் செல்லம்னாரு.
அப்படியா?
என் மனசு என்ன ஓடு படிச்சு தெரியுமா, எப்படி இருந்துச்சு தெரியுமா?
ஓஹோ, எப்படி இருந்துச்சு?
இருந்தாலும் இப்படி கல்யாண ஆசையில காத்திருக்க வச்சு போட்டான். பரிமள நெஞ்சுக்குள்ள காதல் தீய பரிமள நெஞ்சுக்குள்ள காதல் தீய வச்சு விட்டா, பரிமள நெஞ்சுக்குள்ள காதல் தீய வச்சு விட்டா. மனசுக்குள்ள நான் இங்க வரவா? நிஜமா கொடை யாராவது தந்தீங்கன்னா அங்க போயிருவேன். கொடை எல்லாமே வந்துருவா.
வேணாம் வேணாம், வாங்க. ஆமா, சிந்தையாரு.
தங்கச்சி எல்லாம் கூப்பிடுறாங்க. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச பேச.
ஆமோ, போடியா.
ஆமா, அங்க சுத்தி இங்க சுத்தி கச்சேரி ஓனர்கிட்ட வந்தேன். அவர் எப்ப பார்த்தாலும் போன் எடுத்து பேசிக்கிட்டே இருந்தா அவர்கிட்ட எப்படி வர்றது? இருந்துட்டு போகட்டும். இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள அந்த சாயும் நேரத்தில ஆத்தங்கர தோப்புக்குள்ள அந்த சாயும் நேரத்திலே அத்த மக வருவாயின்னு ஆசையடு. அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன், அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச.